வணக்கம் நண்பர்களே. நம்ம மக்காச்சோள காட்டுக்கும் நம்ம காட்டுக்கும் பக்கத்து மக்காச்சோள காட்டுக்கும் ஒரு கம்பேரிசன் வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஒரு விவசாயி நஷ்டமடைஞ்சு அவங்க விவசாயத்தை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம அந்த வீடியோ போட்டோம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம மக்காச்சோளம் விவசாயம் பார்க்குறோம்னா, நான் வந்து பல பல பேர் வந்து மக்காச்சோள விவசாயம் செய்கிறவங்கள பார்த்து அவங்க இதில் யார் பெஸ்ட்டாக செய்கிறாங்களோ அதை பார்த்து தான் நம்ம வந்து அவங்க எந்த தரமான விதையை வாங்கி நடுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து மக்காச்சோளம் பயிரிடுறோம். அதைத்தான் வந்து நம்ம மற்றவங்கக்கிட்ட சொன்னோம். ஆனால் ஒருத்தர் செய்யலை, இன்னொருத்தர் செஞ்சார். அவரோட காடு எப்படி இருக்குது, அதுவும் நம்ம காட்டுக்கும் பக்கத்து காடு தான், எல்லாம் சொந்த பந்தம் தான். இப்போ ஒரு விவசாயி விவசாயத்தை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம வந்து சொல்கிறதே. ஒரு விவசாயி விவசாயத்தை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அதில் நானும் கஷ்டப்படுவேன். ஏன்னா விவசாயி மண்ணில் இறங்கி வேலை செஞ்சால் தான் நானும் சாப்பிட முடியும், மற்ற மக்களும் சாப்பிட முடியும். இதுவும் விவசாயம்தான், சரிங்களா? இப்போ நம்ம சொன்னனால இன்னொருத்தர் நம்ம காட்டுக்கும் பக்கத்து காடு, இது ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இவங்க நம்ம சொன்ன சோளத்தை வாங்கி நட்டாங்க. இவங்களதில் ஏதாச்சும் ஒரு தட்டை வந்து எல்லாம் ஓரளவுக்கு ஈக்குவலாகவே இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். இந்த நெட்டு இருக்குது, இந்த நெட்டு ஃபுல்லாக அவங்களது தான், எல்லாமே ஒரே ஈக்குவலாக தான் இருக்குது தட்டை, நான் பார்த்துட்டேன். ஆனால் இவங்க வந்து நம்ம நட்டதுக்கு அங்கிட்டு ஒரு பத்து நாள் இருபது நாள் கழித்து தான் நட்டாங்க. அதனால இன்னும் தட்டை சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஈக்குவலாகவே இருக்குது எல்லா தட்டையுமே. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த பொருளை தான் வாங்கி நீங்கள் நடுங்க அப்படின்லாம் சொல்லலை. இந்த மருந்தை வாங்கி அடிக்காதீங்கன்னு வேணால் சொல்லியிருக்கேன். ஏன்னா அதில் நான் நஷ்டம் அடைஞ்சிருக்கேன், அதனால நான் சொன்னேன். நான் வந்து வாங்கி நட்ட மக்காச்சோளத்தை வந்து பாக்கெட்டு வே பேரை கூட சொல்லலை, அதுதான் உண்மை. ஏன்னா நான் வந்து தரமான பொருளை மட்டும் வாங்கி நடுங்கன்னு தான் சொல்லணும் ஒழிஞ்சு இந்த பொருளை தான் வாங்கி நடுங்க அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் அதுக்கும் சொல்லலாம், அவங்க கம்பெனிக்காரங்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லலாம். நான் எந்த கம்பெனிக்கும் சப்போர்ட் பண்ணலை. விவசாயி தரமான பொருளை வாங்கி நடுங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். இது நம்ம காடு, இது நம்ம சொன்ன சோளத்தை வாங்கி நட்டவங்க காடு. இது வந்து நம்ம சொல்லி வாங்கி நடாதவங்க காடு. இது விதையை பொறுத்து இருக்குது. அதனால தான் சொன்னது. இவங்கள்ட்ட இவங்க ஆனால் கேட்கல. இப்போ அதற்கான கஷ்டம் வந்து கஷ்டப்படுறாங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. சொன்னோம், கேட்கல. இப்போ நம்மக்கிட்ட வந்து இது வந்துருமா வந்துருமா இல்லை மாட்டை கட்டி மேய்க்கலாமான்னு கேட்குறாங்க.
இதை மாட்டை கட்டி மேய்க்க போகும்போது அவங்க மட்டும் இல்லை, நம்மளும் கஷ்டப்படுவோம். ஏன்னா நமக்கும் கஷ்டம்தான். வர்றது வரட்டும், நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் சரியாக வெள்ளாமை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ஆறுதல் தான் நம்ம சொல்ல முடியும். அவங்க கஷ்டத்தில் நம்ம கொஞ்சம் பங்கெடுத்துக்கத்தான் முடியும் ஒழிஞ்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த ஒரு கம்பெனிக்கும் எந்த ஒரு பொருளுக்கும் நம்ம வந்து விளம்பரம் செய்யலை. தரமான விதையை வாங்கி நீங்கள் பயிரிடுங்க அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம்.